சார் கரெக்ட் சார்.
அரசியலுக்கு சாதகமாக மாத்தி எவன் எவனோட கூட்டணி சேருவான், எவன் வந்து பாருங்க, அவர் அந்த இடத்துல மனிதாபிமானமாக மனிதனை போல மனிதநேயத்துடன் பதில் சொல்லிட்டு போயிட்டே இருந்துட்டாரு. அதே சீமான் அவர்கள், தம்பி விஜய் அவர்கள் வந்து அவரோட மனநிலை இப்ப எப்படிங்க இருக்கும், அவர் மனநிலை எப்படி இருக்கும் எனக்கு தெரியுங்க. யாராக இருந்தாலும் ரொம்ப ஒரு மாதிரி மன உடைஞ்சு போயிடுவாங்க யாரா இருந்தாலும் சொல்லி அவர் சொன்னார்.
டிப்ரெஸ்
சீமான் அவர்கள் வந்து நீட்டா சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த நேரத்துல நம்ம எதுவும் நம்ம பேச வேணாம், ஆறுதலா இருங்க, தம்பி திரும்பவும் மீண்டும் வரணும், சிறப்பா பண்ணணும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதை நம்ம அரசியலா பேசுறவன் இந்த சீமான் கருத்து என்ன பேசுறவங்க மனுஷனே கிடையாது சார், மனுஷனே கிடையாது. ஏன்னா இப்ப நாங்க முன் வச்சது வந்து பாத்தீங்கன்னா,
ஏன் அவர் ஏற்கனவே அந்த பக்கம் நில்றா இந்த பக்கம் நில்றா நடுரோட்ல நின்னா ராடியை செத்து போயிடுவான்னு அன்னைக்கே எச்சரிக்கை பண்ணாரு. அந்த எச்சரிக்கையை மீறித்தான் நீ ஒவ்வொரு காரியமும் செஞ்சுக்கிட்டு இருக்க. அதனால நீ இப்ப சீமான்ட்ட கேட்டதை அவர் அதனாலதான் மழுப்பிட்டு போயிட்டாரு. புரிஞ்சுக்கோ.
யாரு தெரியும் லாரி ஓட்டுறது நீங்க என்ன தெரியாம போச்சு?
யார் இது தெரியாம போச்சுன்னா அவர் சொன்னாதானப்பா. இதை திமுகவுக்கு எதிராக மட்டும் இல்லை, செய்யாத குற்றங்களை எல்லாம் செய்ததாக பரப்புரை பண்ணதெல்லாம் அறிவீர்கள். அப்படி இருக்கும்போது அப்போ இவங்க செய்கிறது இவனுங்க பண்றதெல்லாம் அடுத்த அரசியல் கட்சிகிட்ட கையூட்ட வாங்கிக்கிட்டு இவங்க எதை வேணாலும் பேசுவானுங்க. எங்களுக்கு தவறான செய்திகளை பரப்புரை பண்ணால் நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க இயலுமா? என்ன நினச்சி பேசுறீங்க? உங்கள் பத்திரிக்கை வந்து நான் விற்பனை ஆகணும், நீங்கள் போனியா பண்ணணுங்கிறதுக்காக எதை வேணாலும் பேசிக்குவீங்களா? அப்படியெல்லாம் பேச இயலாது, அப்படியெல்லாம் பேச இயலாது,
அப்ப முரசொலி அந்த வேலையை தான் பண்ணுதா?
ஒரு கேட்குற
புரிஞ்சுக்கோங்க.
அப்ப முரசொலி அப்படிதான் பண்ணுதா?
கேள்வி பதில் வரும்.
நான் எதுவும் முரண்பாடாக இங்க எந்த கருத்தையும் நான் முன்வைக்கவில்லை, முரண்பாடாக நான் இங்க பேசவில்லை. ஆச்சரியமாக நீங்க பேசுவது போல அவன் சொன்னீங்க பாருங்க, ரசிகர்களே விட்டு செருப்பு அடிச்சிருப்பான்னு சொல்லி பைத்தியக்காரத்தனமா நான் பேசுறீங்க ரெடியா இல்லை, புரியுதுங்களா? ஃபேக்டா பேசுறேன், ஃபேக்டா பேசுறேன். கடந்த ஆண்டுகள், கடந்த பாஸ்ட் என்ன இருந்ததுன்றது வந்து பாத்தீங்கன்னா,
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர்கள் தமிழ்நாடு நாயுடு பேரவைத் தலைவரும் திமுகவின் மூத்த முன்னோடியுமான முனைவர் திரு காமாட்சி அவர்களும், editor and publisher of Times of Republic CP Naveen அவர்களும். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, ஜேர்னலிஸ்ட் உங்கள் ஆட்சியில் பேசவே முடியாத நிலை வந்து ஏற்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து சீமான் அவர்கள் வந்து வைத்திருக்காரு. குறிப்பாக வந்து இன்றைய தினம் நம்ம பேசிகிட்டு இருக்க தினம் வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவரை வந்து கைது பண்ணியிருக்கீங்க. என்ன தான் நடக்குது திமுக ஆட்சியில்?
கருவாடும் கத்திரிக்காயும் நடக்குது.
நடக்குதா?
கருவாடும் கத்திரிக்காயும் போட்டு புளிக்குழம்பு வச்சிருக்கு, ஊற்றி சாப்பிடு, நல்ல ருசியாக இருக்கும்.
ம்.
அவ்வளவுதான் லக்கி.
என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஓவரா எல்லாம் பத்திரிக்கை சுதந்திரம் பத்திரிக்கை சுதந்திரம்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு எதை வேணாலும் பொம்பளை பிள்ளைய உட்காத்தி வச்சுக்கிட்டு நீங்கள் பேச, அந்த பிள்ளைய கேள்வி கேட்க சொல்லி நீங்கள் பாட்டுக்கு எதை வேணாலும் பேசுவீங்க. ஒரு சென்சிட்டிவான விஷயம். ஒரு 41 பேர் இறந்து போயிருக்கான். அது இந்தியா மட்டும் இல்லை, உலகமே இன்னைக்கு அது துக்கத்துல இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு துக்கமான நிகழ்ச்சியில இரவோட இரவா இங்கேருந்து முதலமைச்சரே அங்கே கிளம்பி போய் அங்கே போய் பார்த்துக்கிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க இங்க உக்காந்துக்கிட்டு ஏசி ரூம்ல உக்காந்துக்கிட்டு ஒரு பேட்டி கொடுத்தா எதை வேணாலும் பேசிடலாமா? ஏன்னா நீ போய் ஸ்பாட்ல போய் பார்த்துருக்கணும், விசாரிச்சிருக்கணும், எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதை இப்போ ஸ்பாட்ல போய் பார்க்காம நீ வாட்டு இங்கே சென்னையில உக்காந்துக்கிட்டு கேட்குற கேள்விக்கு வந்து பதில் பேசிக்கிட்டு இருந்தாக்க குற்றம் சொல்றது பூரா எங்க அரசு மீதும் எங்க அரசு பத்தியும் தவறான தகவலை பரப்புரை பண்ணா உன்னை வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா?
உங்க அரசுக்கு எதிராக எந்த கருத்துக்கள் பதிவு பண்ணாலும் தூக்கி உள்ள வச்சிருவீங்க.
எந்த கருத்துக்கள்னா ஏற்புடைய கருத்துக்களா இருக்கணும். உண்மையான கருத்து செய்தியை சொல்ற எந்த சேனலையும் நாங்க முடக்கல. இப்ப நிறைய திமுகவுக்கு ஆதரவா பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஏற்புடைய கருத்துக்கள்லாம் திமுக ஆதரவாக பேசணுன்றீங்களா?
உண்மை நான் சம்பவத்தை என்ன நடந்ததோ அதை பத்தி பேசணும். இன்னைக்கு விகடன்ல அருமையா போட்டிருக்காங்க. நேத்தே போட்டா பப்ளிஷ், நேத்து காலையிலே விகடன்ல வந்துருச்சு.
என்னது உங்களுக்கு ஆதரவாக தானே நியூஸா?
எங்களுக்கு ஆதரவா இல்லை. என்ன நடந்துச்சு அங்கங்கிற 3 நிருபர் அங்க இருந்திருக்காங்க, விகடன் நிருபர்கள் 3 பேருமே மாறி மாறி அந்த நிகழ்ச்சிகளை அவங்களே கண்கூட நாங்கள் நேரடியாக பார்த்தோம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. 3 பக்கத்துல இருந்து தான் அவங்க எடுத்து போட்டோவும் எடுத்து அவங்க கிளியரா போட்டிருக்காங்க. விகடன் வந்து தவெகவுக்கு சப்போர்ட்டட் பத்திரிக்கை, அவங்களே வந்து உண்மையை போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அவங்களையெல்லாம் நாங்கள் எதுவும் குறை சொல்ல இயலுமா? சொல்ல இயலாது. அதை பார்த்துட்டு நீ பேட்டி கொடு. நான் என்ன சொல்றேன், நீங்களே கூட கேள்வி கேட்கறது, விகடன் அந்த ஸ்பாட்ல இருந்திருக்க ஒரு சேனல், இன்னைக்கு இந்திய அளவுல ஒரு நல்ல ஒரு சேனல் அது. அந்த சேனல்ல என்ன போட்டிருக்காங்கங்கிற செய்தியை படிச்சுட்டு நீங்க அதில் மேல கேள்வி கேட்டீங்கன்னா பதில் சொல்லலாம். அதை விட்டுட்டு நாங்க தான் வந்து 1000 அடியால இறக்கணும், 2000 அடியால இறக்கணும், ரெண்டாவது ஏதோ மயக்கம் வர்றதுக்கு ஸ்ப்ரே பண்ணணும், அப்படி இப்படின்னு எல்லாம் வந்து கதை விட்டாக்க இதெல்லாம் வந்து தவறான தகவல் இல்லையா?
சார், நீங்கள் வந்து ஒரு பத்திரிகையாளரை செயல்பட்டு வரீங்க. இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், நீங்க ஒரு கேள்வி முன்வைக்கும் பொழுது ஐயா வந்து விளையாட்டா நக்கலா பேசியிருந்தாலும் அவ்வளவுதான், கத்திரிக்காய் கருவாடு அவ்வளவுதான், அவங்களோட எண்ணம் அவ்வளவுதான். எவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்தாலும், எவ்வளோ பெரிய செயல்பாடுகள் தமிழ்நாட்டில் அக்கிரமம் கொடுமைகள் நடந்தாலும் இவங்க வந்து அதை வந்து கத்திரிக்காய் கருவாடு மாதிரி தான் பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, ஊடகம்லாம் வந்து வாயவே திறக்கக்கூடாதான்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த சம்பவத்தை விட்டுலாம் சார். இதுக்கு முன்னாடி வந்து திரு சவுக்கு சங்கர் விஷயத்தை பற்றி நம்ம குறிப்பிட்டே ஆகணும் இல்லைங்களா? மலத்தை வந்து அவர் வீட்டுக்குள்ள ஊற்றி அந்த ஃபேஸ்புக் லைவ் போடுற அளவுக்கு வந்து ஒரு துணிச்சல் இருந்தது இல்லையா?
நிச்சயமா,
நிச்சயமா அது பரபரப்பாக நேஷனல் மீடியாவே அதை கவர் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் நானே இப்போ டைம்ல எடப்பாடி அவர்களும் அவருக்காக வந்து அந்த இடத்துல முன் வச்சாங்க.
குறிப்பாக சட்டசபை நடைபெற டைம்
அப்படி இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் வந்து நீங்கள் நியாயமாக நடந்துக்கிட்டீங்களா? சவுக்கு சங்கர் ஏன் அந்த மாதிரி அநியாயம் பண்ணீங்க? அதாவது ஒன்று வீட்டில் மலத்தை ஊற்றுவீங்க, இல்லைன்னா கூட்டு போய் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வைப்பீங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கமிஷனர் அவங்க, அதாவது நம்மளோட போலீஸ் அறிக்கை ஒன்று விடுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சம்பவத்தை பற்றி யாராவது பேசுனீங்க அப்படின்னா, சமூக வலைதளங்களில் தவறான ஒரு கருத்து பதிவு பண்ணீங்க அப்படின்னா அவங்க சேனல்லாம் முடக்கப்படும்.
சமூக கருத்து பதிவுகள் பதிவு
ஸ்ட்ரிக்டா கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு ஒரு நியூஸை வந்து ஒன்று போடுறாங்க. இதே மாதிரி தான் நல்லா உங்க ஞாபகம் இருக்கான்னு தெரியல சார். பல விஷயங்கள் கடந்த ஒரு 6 மாத ஒரு வருட காலங்களாக நீங்க பார்த்தீங்கன்னா இது முதல் அறிக்கை கிடையாது. ஏதாவது சென்சிட்டிவா நடந்ததுன்னா அதை பத்தி ஏதாவது ஒன்று பதிவிட்டீங்க அப்படின்னா வாயை திறந்ததுன்னா சவுக்கு சங்கர் மாற்றம் இதே நடந்தது.
நிச்சயமா
தேவையில்லாத விஷயங்களை நீங்க பகிர்ந்தீங்கன்னா உங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும். நான் என்ன கேட்கிறேன் சார், இந்த ஒரு கேள்வி முன்வைக்கிறேன் சார். இப்ப யாரு திமுக தான் காரணம்னு சொன்னா சார்? இவங்களுக்கு அதாவது குற்றமுள்ள நெஞ்சே குறுக்குறுக்கும், மடியில வந்து கணக்கு தான் வந்து தேவையில்லாம புலம்புவான், கரெக்டுங்களா?
தானா வந்து இன்வால்வ் ஆகி
இன்வால்வ் ஆகி பேசுவான் சார். இது நான் ரொம்ப நியாயமான மக்கள் குரலாக தான் இங்க வந்து நான் பேசணும் நான் விரும்புறேன் சார். அதாவது யாருங்க முதல் திமுக செஞ்சுச்சுன்னு யாருங்க சொன்னா? ஃபர்ஸ்ட் இவருக்கு அந்த ஒரு ஐயாவுக்கு வந்து அந்த விஷயம் தெரியணும். கேள்விகளை தான் முன்வைக்கிறாங்க, புரிஞ்சுக்கணும் நீங்க. பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு திரு விஜய் அவர்கள் பாட்டு பாடுறாரு. பாடி முடிக்கிறாரு. பாடி முடிச்ச உடனே ஏன்பா அதுலப்பா 30 பேர் விழாவா, ஐயோ சாரிப்பா முப்பெரும் விழா அப்படின்னு சொல்றாரு. ஒரு 10 செகண்ட், இது 15 செகண்ட். அடுத்த 5 வினாடிகள் எப்படி சார் ஆம்புலன்ஸ் அங்க வந்தது? கேள்வி 1, சரிங்களா? செருப்பு வந்து ஒரு முறை வீசப்படல, 4 முறை வீசப்பட்டிருக்கு. சிலது வந்து மேல ரீச் ஆகல, அந்த வேன் மேல பட்டு கீழே விழுது. எப்படி சார் ஒரு அவர் அவ்வளவு பெரிய ஸ்டாரு, அரசியல்வாதி விடுங்க, நீங்க சொல்ற மாதிரி ஒரு சினிமா நடிகரை பாக்குற அந்த ரசிகர்கள், ஒரு ரசிகர் எப்படி சார் அவர் மேல செருப்பு வீசுவான்? நியாயமான ஒரு கேள்வி. இரண்டாவது கேள்வி, சரியா? எப்படி சார் கரண்ட் உடனே கட்டாச்சு? எப்படி சார் அந்த கூட்டத்துல அவன் அவனுக்கு அந்த பிளேடு போட்டு, இப்போ நான் சொல்றது இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா தெரியல, திரு நட்டா அவர்கள் தலைமையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழு அமைச்சு டெல்லியில இருந்து இங்க வந்து எம்பி அவங்கெல்லாம் வந்து ஒரு 4 எம்பி இங்க வந்திருக்காங்க. கரூர்ல வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை அந்த சூழ்நிலை அங்க இருக்காங்க. பொதுமக்களை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க நடக்குதுன்னு சொல்லி இப்போ 5 நிமிடங்களுக்கு முன்பாக. அப்போ ஒரு லேடி சொல்றாங்க, ஏங்க அப்படியே ஆந்தவே நிப்பாட்டி தாங்க கேக்குறாங்க அங்க இருக்கவங்கள, செட்டிங்லாம் கிடையாதுங்க சார். உடனே வந்து பார்த்தா ஒரு கத்தி வச்சு அப்படியே அறுக்கலாம் செஞ்சாங்க சார். சரி, இப்போ இது எப்படி செட்டிங், இதுவும் செட்டிங்னு சொல்லுவீங்களா? பொதுமக்கள் தானே பேசுறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை முன்வைக்கும் போது இதை கூட பேசக்கூடாதுன்னு சொல்றது நியாயமானதா இப்ப நான் முன்வைக்கிறேன் சார் உங்களுக்கு. இதை கூட பேசக்கூடாதா?
ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படின்றது திமுக ஆட்சியில இல்லையா?
திமுகவில் இதுவரை எந்த பத்திரிகையாளர் இவர் சொன்னார் சவுக்கு சங்கரை பற்றி, சவுக்கு சங்கரும் இந்த பிலிப்ஸ் ஜெரால்டும் எந்த அளவுக்கு நடந்துக்கிட்டாங்கங்கிறது நாடு உண்மை.
திமுகவுக்கு எதிராக
இந்த திமுகவுக்கு எதிராக மட்டும் இல்லை, செய்யாத குற்றங்களை எல்லாம் செய்ததாக பரப்புரை பண்ணதெல்லாம் அறிவீர்கள். அப்படி இருக்கும்போது அப்போ இவங்க செய்கிறது இவனுங்க பண்ணுறதெல்லாம் அடுத்த அரசியல் கட்சிகிட்ட கையூட்டை வாங்கிக்கிட்டு இவங்க எதை வேணாலும் பேசுவானுங்க, எங்களுக்கு தவறான செய்திகளை பரப்புரை பண்ணால் நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க இயலுமா? என்ன நினச்சி பேசுகிறீங்க? உங்கள் பத்திரிக்கை வந்து நான் விற்பனை ஆகணும், நீங்கள் போனியா பண்ணணுங்கிறதுக்காக எதை வேணாலும் பேசிக்குவீங்களா? அப்படியெல்லாம் பேச இயலாது, அப்படியெல்லாம் பேச இயலாது,
அப்ப முரசொலி அந்த வேலையை தான் பண்ணுதா?
அவர் கேட்குற கேள்வி பதில் வரணும்.
புரிஞ்சுக்கோங்க.
அப்ப முரசொலி அப்படிதான் பண்ணுதா?
முரசொலியில என்ன இருக்கு?
அதுதான்
ஏன் முரசொலியை பத்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எழுத மாட்டீங்க, நியாயத்தை எழுத மாட்டீங்க? இப்ப நான் ஒரு 4 கேள்வி கேட்டேன்ல சார், இப்போ ஒரு 4 கேள்வி கேட்டேன்ல, அது முரசொலி எழுதுவீங்களா?
இருங்க சார், என்ன 4 கேள்வி?
விஜய் மேல் எப்படி செருப்பு வீசப்பட்டது, எப்படி ஒரு பாட்டு பாடி முடிந்தவுடன் ஆம்புலன்ஸ் அந்த பக்கம் வந்தது, எப்படி வந்து கரண்ட் கட்டாச்சு, இதை எழுதுவீங்களா முரசொலியில?
ஆம்புலன்ஸ் இருங்க, இங்க பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
சொல்லுங்க
பவர் கட்டே நாங்க பண்ணல.
அப்படின்னு யார் சொன்னா?
பவர் நாங்க தான் சொல்றோம்ல, அப்புறம் யார் சொன்னான்னா என்ன யார் அர்த்தத்துல பேசுறீங்க?
நீங்க சார்,
மக்கள் ஆனா
சும்மா
மக்கள் என்ன
பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க.
மக்கள் புடுங்குறான், மக்கள் கரண்ட் கட்டு அவங்க வந்து ஜெனரேட்டரை வச்சு அவன் கரண்ட் போட்டு தெருவெல்லாம் லைட் போட்டிருக்கான்.
சொல்றாங்க சார்? சரி
அது ஜெனரேட்டரை வந்து அவங்க ஆஃப் பண்றானுங்க.
சரி
அது ஜெனரேட்டர் ஆஃப் பண்ண உடனே அங்க அதுல காரணம் என்னன்னா, அந்த ரூம்குள்ள நிறைய பேர் விழுந்துடுறான்.
சரி
விழுந்த உடனே ஜெனரேட்டர் இதாயிடக்கூடாதுன்னு ஆஃப் பண்றான்.
சரி சரி சரி
தெருவில் இருக்க லைட் எல்லாம் ஆஃப் ஆயிடுது. அந்த லைட்டு எங்க லைட்டு கவர்மெண்ட் கார்பரேஷன் லைட்டோ இபி லைட்டோ ஆஃப் ஆகல, புரிஞ்சுக்கோங்க.
சரி ம்
ரெண்டாவது, செருப்பு வீசினது எந்த யார் வீசினாங்கிறத என்கொயரி பண்ணி விசாரணை பண்ணி தான் தெரியும்.
ம் ம்
நான் ஒன்னே வந்து தான் கேட்குறேன். இப்போ விஜய் ரசிகர் கால்ல இருந்து கால் கடுக்க காத்துட்டு இருக்கான். அவன் தலைவரை பார்க்கும்போது செருப்பத்தை அடிக்க போவான்.
ஏப்பா நான் என்ன கேட்கிறேன், ஏன்டா நாங்க காலையில இருந்து உனக்கு 8 மணி 9 மணிக்கே அங்க கூட்டம் வந்துருச்சுங்கிறான். 9 மணில இருந்து காத்துட்டு இருக்க, நீ 7 மணிக்கு வந்து நீ இங்க இருக்கறியான்னு சொல்லி கோபத்துல பண்ண மாட்டாங்களா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான், இவ்வளவுதான் சார்,
அதுக்கு பண்ண மாட்டாங்கன்னு என்ன உத்தரவாதம் இருக்கு? என்ன
சிறப்பான ஒரு
சார் இவ்வளவுதான்.
உத்தரவாதம் இருக்கு?
இல்ல உங்க ஆளுங்க செய்வாங்க சார், உங்க ஆளுங்க செய்வாங்க
கோபத்துல செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா? விஜய்னா என்ன, யாருன்னா என்ன?
ஸ்டாலின்
ஆமா, ஸ்டாலின் எந்த கூட்டத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் இல்ல 1 மணி நேரம் லேட்டா போகலாம்.
சார்.
அதுக்காக 12 மணி நேரம் 10 மணி நேரம் லேட்டா போவியா நீ?
சார் இதுல ஒரு விஷயம் நம்ம
என்ன விஷயம்?
என்ன விஷயம் சார்?
குறிப்பிடணும், இது நம்ம ஒரு பெரிய விஷயம் குறிப்பிடணும். அதாவது கேட்டீங்கன்னா ஒரு விஷயம் நம்ம ஒத்துட்டு தான் ஆகணும் சார்.
சும்மா
இப்போ விஜய் தரப்புக்கு நம்ம இங்க வந்து முட்டு கொடுத்து பேசுறதுக்கு ஆள் கிடையாது, சரிங்களா?
நிச்சயமா
என்ன சொல்றோம்னா, விஜய் அவர்கள் தரப்புல வந்து அந்த கால அவகாசங்கள், அந்த கால நேரங்கள்ல வந்து அவங்க சரியா கையாளன்றது நம்ம ஒத்துக்கணும் இந்த இடத்துல. ஏன்னா காலையில 12 மணிக்கு வரேன்னு சொன்னவங்க அந்த கூட்டம் அதிகமானதுக்கும் அவங்க தான் காரணம். இது நம்ம ஒத்துன்னு தான் சார் ஆகணும், சரிங்களா? ஸோ அவங்க சைடும் தவறுகள் இருக்கு, அவங்க டிலேவா வந்தது தவறு தான். மனுஷனா இப்படி பேசணும், எப்படி நான் சொல்றேன் இல்லையா, இப்படி பேசணும். இதுக்கு நெறியாளரா இருக்கணும், இதுக்கு பத்திரிகையாளரா இருக்கணும், முதல்ல மனுஷனா செயல்படணும், மனசாட்சியோடய பேசணும். செருப்பு ஏன் தூக்கி அடிச்சாங்கன்னா லேட்டா ஆனான்னு சொன்னா அவர் ரசிகர் செருப்பு தூக்கி அடிக்கலான்னு ஒரு பதிலே கொடுக்குறீங்களே, இதை உங்க நேயர்கள் ஏத்துப்பாங்களா? கமல் 4 பேர் போடுவானா ஏத்துப்பானா?
அவங்க கட்சிக்காரங்களே ஏத்துக்க மாட்டாங்க
உங்க கட்சிக்காரங்க ஏத்துப்பாங்களா? ஏன் சார் இப்படி சும்மா அநியாயத்துக்கு பேசுறீங்க?
சார். இங்க பாருங்க, எங்க கட்சிக்காரன் வந்து அங்க போக வேண்டிய அவசியம் இல்லை, அங்க போகவும் இல்லை. எங்களுக்கும் அதுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, சம்பந்தம் இல்லை. அதை எங்களால ப்ரூவ் பண்ண இயலும், நாங்க ப்ரூவ் பண்ணுவோம், கவலைப்படாதீங்க.
அப்ப சொல்லுங்க, அதிமுகவோ சீமான் கட்சியை சார்ந்தவங்களோ இல்ல மற்ற கட்சிகளோ அடித்திருப்பாங்க சொல்லுங்க.
அதெல்லாம் யாரையும் குற்றம் சொல்ல இயலாது. விசாரணையில இங்க பாருங்க, நாங்க வந்து விசாரணை கமிஷன் அமைச்சிருக்கோம்.
சரி,
விசாரணை தரவா அந்த அம்மா விசாரணை பண்ணி விசாரணையின் முடிவுல தெரியும்.
சார். நீங்க விசாரணை கமிஷன் அமைச்சிருக்கீங்கன்னு சொல்றீங்க. அவங்க இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த வந்து விசாரணை பண்ணாங்க, இன்னைக்கு வரைக்கும் தீர்வு வராம தானே இருக்கு.
ஏப்பா அந்த விசாரணை கமிஷன் யார் போட்டது?
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு
அந்த விசாரணை கமிஷன் யார் போட்டது?
சரி,
யார் போட்டாங்க இல்லை, அதே நபர் தானே
இங்க பாரு, அதே எடப்பாடி தான் அந்த அம்மா போட்டாங்க, நாங்க இப்ப போட்டிருக்கோம்.
போட்டாங்க. ஆனா வந்து அதுல வந்து யார் யாரெல்லாம் குற்றவாளின்னு காட்டப்பட்ட அதிகாரிகள் அனைவருக்கும் வந்து ப்ரொமோஷன் வாங்கியிருக்கிறது திமுக அரசு இல்லைன்றீங்களா?
அதுக்கு இங்க பாரு, அவங்க வந்து
இது உண்மையா இல்லையா சார்?
அதை பத்தி நான் சொல்றேன். திரு
சீனியாரிட்டி அடிப்படையில தான் கொடுக்கப்பட்டுச்சு.
அருணா ஜெகதீசன்
அருணா ஜெகதீசன் மதிப்பிற்குரிய ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்களுக்கு மேல ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கு. நீதித்துறை மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்கு. அது ஒரு பக்கம் ஒட்டி ஓரம் கட்டி வச்சிருவோம் இல்லையா? சரி, இவங்களை யார் சார் அப்பாயிண்ட் பண்ணா? இப்போ திமுக அரசு திரு மதிப்புக்குரிய முதல்வர் மாண்புமிகு முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து இவங்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்க இல்லையா?
இப்போ திமுக அரசு தான்
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க வந்து ஒரு நெறியாளராக பதில் சொல்லுங்க. அதாவது 2026 ஆட்சி அமைக்கணும் திமுக விரும்புமா விரும்பாதான்?
விரும்பும்,
விரும்பும். ஆப்வியஸ். திமுகவோ அதிமுகவோ எந்த கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருக்கும் போது அடுத்த எலெக்ஷன் அவங்க ஜெயிக்கணும் தானே பார்ப்பாங்க, லாஜிக் இல்லையா? இவங்களே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனித கமிஷன்ல வந்து இவங்களை போட்டு, அம்மா என் மேல இருக்க தவறுகள் இருந்தா நீ கரெக்டா சொல்லிடுமா, நியாயமா பேசிடுமா, எதுவா இருந்தாலும் வெளிப்படையா சொல்லுமா, உள்ளதை உள்ளபடி சொல்லுமா, செருப்பு எப்படி போச்சுன்னு பாருமா, பாட்டு போன ஆம்புலன்ஸ் எப்படி வந்து பாருமா, அந்த ஆம்புலன்ஸ் யாரை புக் பண்ணான்னு பாருமா, உள்ள ஆள் இருந்தாங்களா பாருமான்னு இவங்களே பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்தோம். இல்ல ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் குழுவோ அமைச்சு ப்ராப்பரா ஜென்யூனா டிஸ்கஸ் எல்லாம் பண்ணி தவறு இருந்ததுன்னா இவங்களே வெளிப்படையா மைக்கு போட்டு செய்தியில முதல் வேற பேட்டி கொடுப்பாரா?
வாய்ப்பே இல்லை,
அவ்வளவுதான். என்ன அவ்வளவுதானே இதுக்கு பதிலு முடிஞ்சு. அப்ப இது முடிவு இப்பவே வந்துச்சுங்க. எப்படிங்க யாருங்க பண்ணுவா? ஆட்சியே போயிடாதா? ஆட்சியே போயிடாதா? நீங்க ஆட்சி அமைக்க முடியுமா? உங்க மேல குற்றம் இருந்ததுன்னா இதுல அப்புறம் என்ன சார் இதுல வந்து ஒன் மேன் கமிஷன் போட்டோம்.
வாய்ப்பே இல்லை.
நீதிபதி மேல வந்து ஒரு மரியாதை இருக்கு. நான் வந்து சார், நான் வந்து ஆஸ் பர் டாக்குமெண்ட் இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் இருக்கும் இல்லையா, இதுக்கு முன்னாடி பல வருடங்கள் நடந்த விஷயத்தை வச்சுதான் நான் இங்க சொல்றதே தவிர்த்து நான் எதுவும் முரண்பாடாக இங்க எந்த கருத்தையும் நான் முன்வைக்கவில்லை. முரண்பாடாக நான் இங்க பேசவில்லை. ஆச்சரியமாக நீங்க பேசுவது போல அவன் சொன்னீங்க பாருங்க, ரசிகர்களே விட்டு செருப்பு அடிச்சிருப்பான்னு சொல்லி பைத்தியக்காரத்தனமா நான் பேசுறீங்க ரெடியா இல்ல, புரியுதுங்களா? ஃபேக்டா பேசுறேன், ஃபேக்டா பேசுறேன். கடந்த ஆண்டுகள் கடந்த கடந்த பாஸ்ட் என்ன இருந்ததுன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனித கமிஷன் போட்டு என்ன நடந்திருக்கு பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க ஐயா. ஒரு மனித கமிஷன்ல இது வரைக்கும் தீர்வு சரியா
இல்ல நான் என்ன கேட்கிறேன், அப்ப அந்த ஒன் மேன் கமிஷன் போட்டு தப்புங்கிறீங்களா?
உங்களுக்கு சாதகமா பேசுவாங்க, உங்களுக்கு சாதகமா தான் வரும்.
அது
வரும்னா ஏங்க எப்படி சொல்றான் அப்படின்னா என்ன நடந்திருக்கு பாஸ்ட் பத்தி சொல்லுங்க.
எப்படி நீங்க சொல்றீங்க? அது எப்படி உங்களால சொல்ல இயலும்? இதுல எதுல இங்க பாருங்க,
இது வரைக்கும் எந்த
நிரூபிங்க, நான் வாயை மூடிக்கிறேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன், பகிரங்கமா நான் சொன்ன கருத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்றேன், பதில் சொல்லுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒன் மேன் கமிஷன் வந்து அவங்க கொடுத்த அறிக்கையின் மேல நடவடிக்கை எடுக்கப்படும், அவ்வளவுதான்.
என்ன நடந்திருக்கு? என்ன நடந்திருக்கு?
அது என்ன எதுல நடந்தது, எந்த கேள்வியில
கேள்வியை முன்வைக்கிறேன், பதில முன்வைங்க. ஃபுல் ஸ்டாப், கம்மா போடாதீங்க, ஃபுல் ஸ்டாப் போடுங்க.
என்ன புல் ஸ்டாப் தான்?
இதுக்கு முன்னாடி எந்த ஒரு கட்சியிலும், நான் திமுகவை குறிப்பிட்டு சொல்லலைங்க, எந்த கட்சியிலும் ஒரு மனித கமிஷன் போடும் பொழுது எந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்து உள்ளது என்று ஒரே ஒரு குறிக்கோளை இங்க முன்வையுங்கள். நான் வாயை பொத்தி கொண்டு உங்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்ற ஒரு மூத்த முன்னோடி தான் நான் சொல்றது, புரியலையா?
இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து ஒன் மேன் கமிஷன்ல அவங்க கொடுக்கிற அறிக்கையின் அடிப்படையில அரசாங்கம்
ஐயா
ஐயா திருப்பி திருப்பி அதே
நடவடிக்கை
சோ ஓ
வராதீங்க ஐயா.
அவ்வளவுதான், வேற என்ன வேணும்?
ஐயா ஐயா
என்ன அவர் என்ன கேக்குறாருன்னா, இது வரைக்கும் நீங்க ஒரு மனித கமிஷன் அமைச்சிருக்கீங்கல்ல,
நான்
அமைச்சிருக்கீங்க,
ஆனா இது வரைக்கும் எந்த இதுக்கு தீர்வு கிடைச்சிருக்குன்னு கேக்குறாரு.
ஒன்னே ஒன்று சொல்லுங்க.
இல்ல, இப்ப நான் என்ன கேட்கிறேன், எங்க ஆட்சியில நாங்க ஒன் மேன் கமிஷன் இப்பதான் போட்டிருக்கோம். வேற எந்த கமிஷன் போட்டோம்?
இதுக்கு முன்னாடி திமுக தமிழகத்துல ஆட்சிக்கே வரலையா?
தமிழகத்துல இங்க பாரு, இதுக்கு கமிஷன் போடல, இந்த மாதிரி சமாச்சாரம் நடந்ததே இல்ல.
ஒரு மனித கமிஷன் போடவே இல்லையா? இந்த மாதிரி சமாச்சாரத்தை விட்டுருங்க ஐயா, அவர் அதை கேட்கல ஐயா.
வேற விஷயங்களுக்கு போட்டதெல்லாம் இங்க பாரு, கல்விக்கு கமிட்டி போட்டோம்.
அப்பா அது வேற வாய்ப்பா, அது வேற வாய், இது நாரா வாய்.
இங்க பாரு, இங்க பாரு, கல்விக்கு வந்து போட்டிருந்தோம், கல்வி
அதான் கதை, உங்க கதை.
தீர்வு கிடைச்சுதா?
சம்பந்தமா. அதுக்குதான் நாங்க அந்த கமிட்டி இப்பதான் கல்விக் கொள்கையை மாத்தி அமைச்சிருக்கோம்ல.
அப்புறம்
இங்க பாரு, நாங்க போட்ட கமிட்டியினுடைய அறிக்கையை வாங்கி அதன்படி நடந்திருக்கு. இது ஒண்ணுதான் லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம், இது ஒண்ணுதான் இப்ப கமிஷன் போட்டிருக்கோம், வேற ஒண்ணும் நாங்க போடல. எடப்பாடி பாலத்துல போட்டதான் இந்த இதே அம்மாவை தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு போட்டது.
சரி இப்ப பதில் இல்ல. சரி இப்ப பதில் இல்ல.
சரி ஐயா, நீங்க இதுல இப்படியே சுத்திதே இருங்க, நான் அடுத்த கேள்விக்கு போயிடுறேன். சார் உங்க கையில் தான் என்னோட அடுத்த கேள்வி. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, மைக் எடுத்துட்டு போயிட்டு சீமான் அவர்கள் வந்து நீட்டுறாங்க, இது மாதிரி விஷயம் நடந்திருக்கு. அவர் வந்து அப்போதான் அந்த மலைகள் மாநாட்டில் வந்து விஜய் அவர்கள் வந்து ரொம்ப விமர்சிச்சு பேசிட்டு இருந்தார். இந்த மாதிரி விஷயம் வந்தவொடனே டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகிறாரு, இந்த நேரத்தில் வந்து விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் ஆதரவாகவும் சில விஷயங்களை வந்து பகிர்ந்தார். திமுக உள்ள வர்றதுக்கு முன்னாடி திமுக கூட்டணி கட்சிகள் சில பேர் வந்து உள்ள வந்து நான் சொன்னேன்ல அப்பயே இவங்க வந்து RSS அடிமைகள் தான் இப்போ ப்ரூவ் ஆயிடுச்சா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து சீமான் மேல தூக்கி போட்டாங்க. இந்த விஷயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
சார் நான் இப்போ இதுதான் சார் பாலிடிக்ஸ். இது நான் சொல்றேன், இப்ப நீங்க கேட்ட கேள்விகள் தான் வந்து இதை அரசியலாக நம்ம பார்ப்பதுன்னு நம்ம சொல்றோம். ஏன்னா இவ்வளவு நேரம் நம்ம பேசிட்டு இருந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சாத்தியக்கூறுகள் இஷ்யூவை பேசிட்டு இருந்தோம்.
இஷ்யூ
இது வந்து பாத்தீங்கன்னா பாலிடிக்ஸ், ஒரு அதாவது சூழ்நிலையை வந்து அரசியலுக்கு சாதகமாக மாத்தி எவன் எவனோட கூட்டணி சேருவான், எவன் வந்து பாருங்க அவர் அந்த இடத்துல மனிதாபிமானமாக மனிதனை போல மனிதநேயத்துடன் பதில் சொல்லிட்டு போயிட்டே இருந்துட்டாரு.
சார் கணக்கு சார்
அதே சீமான் அவர்கள், தம்பி விஜய் அவர்கள் வந்து அவரோட மனநிலை இப்ப எப்படிங்க இருக்கும், அவர் மனநிலை எப்படி இருக்கும் எனக்கு தெரியுங்க. யாராக இருந்தாலும் ரொம்ப ஒரு மாதிரி மன உடைஞ்சு போயிடுவாங்க யாரா இருந்தாலும் சொல்லி அவர் சொன்னார்.
டிப்ரெஷன்
ஏன் திரு அண்ணாமலை, நீங்க அதாவது திரு அண்ணாமலையோட விஷயத்தை முன்வைங்களேன், ரொம்ப கடும் விமர்சனத்தை வைத்தவர் வந்து அண்ணாமலை தான். எல்லாத்த விட அதிகமா 2 பேரை சஸ்பெண்ட் பண்ணணும், அட்டர் ஃபிளாப் ஆச்சு, ஒன்னுத்துக்கும் லாக்கி கிடையாது, ஒரு ஒரு நீங்க ஒரு பிரிட்ஜா இருக்கணும், அதாவது அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜா வந்து நீங்க செயல்படணும், மக்களுக்கும் வந்து இந்த மாதிரி நிகழ்வுக்கும் வந்து ஒரு பிரிட்ஜா செயல்படணும்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்களை பல்வேறு கருத்துக்களை வந்து அழகா ஸ்டேட்மெண்டா அவர் பதிவிட்டிருந்தாரு. அவர் தான் கடுமையா விமர்சாரு. சீமான் அவர்கள் வந்து நீட்டா சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த நேரத்துல நம்ம எதுவும் நம்ம பேச வேணாம், ஆறுதலா இருங்க, தம்பி திரும்பவும் மீண்டும் வரணும், சிறப்பா பண்ணணும்னு சொல்லிட்டு போயிடாது. இதை நம்ம அரசியலா, இதை அரசியலா பேசுறவன் இந்த சீமான் கருத்து என்ன, அண்ணாமலை கருத்து என்ன பேசுறவங்க மனுஷனே கிடையாது சார், மனுஷனே கிடையாது. ஏன்னா இப்ப நாங்க முன் வச்சது வந்து பாத்தீங்கன்னா பாயிண்ட முன் வச்சேன் சரிங்களா, நியாயமான கேள்விகளை தான் நாங்க கேட்டோம். இப்ப நான் வந்து திமுக தான், ஏன்னா திமுக தாங்க ஆம்புலன்ஸ் அமிச்சது அப்படின்னு நான் சொன்னேன்னா கேள்வியை தான் முன் வைக்கிறேன்.
இல்ல.
நான் திமுக தானே கேட்க முடியும்.
சரி, நான் கேள்விகளை மக்கள் கேட்கறாங்க, பதில் சொல்லுங்க. எப்படிங்க வந்தது தெரியலன்னு சொல்லுங்க. நான் தெரிஞ்சவங்களை கேட்டு போறேன், பதில் சொல்ல மாட்டீங்க. செருப்பு எப்படிங்க வந்தது தெரியலன்னு சொல்லாம எப்படி ஒரு பதில் சொல்ல பாருங்க. ரசிகர் தான் செருப்பு விட்டு அடிச்சான், லேட் ஆயிடுச்சு சொல்றாரு.
இதுக்கு தெரியலன்னே சொல்லிருக்கலாம்.
தெரியலன்னு சொல்லிட்டு போங்க. அது அதாவது கேவலமான அரசியல்.
அப்ப நீங்க மட்டும் செருப்பு வந்ததுங்கிறத உறுதிப்படுத்த இயலுமா?
ஏன் வீடியோ இருக்கு,
வீடியோ இருக்குல்ல, அப்ப எவன் எரிஞ்சாங்கிற வீடியோ இருக்கா?
அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும்
அது நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
அதை நாங்க கண்டுபிடிப்போம். அது வரையும் கொஞ்சம் பொத்திக்கிட்டு உட்காரணும், சும்மா இது பண்ணக்கூடாது, புரிஞ்சுக்கோ.
அப்ப மத்ததெல்லாம் எப்படி கரெக்டா? இல்ல இல்ல இல்ல, நாங்க சார் சார்
கொஞ்சம்
சார். இந்த பொத்திக்கிட்டு
அதாவது
அமைதியா இருக்கணும்.
உட்காரு அதெல்லாம் வந்து இதுவே இல்லை. இவ்வளவு பெரிய இஷ்யூ நடந்திருக்கு, கேள்வி கேட்க வேண்டியது உங்க உரிமை.
இரியா, இவர் பேசும்போது சொன்னாரு அரசியல் பண்றோன்னு. இந்த நிகழ்ச்சி நடந்த உடனே அங்க இருக்கக்கூடிய அந்த கரூர்ல இருக்கக்கூடிய இடத்துல இருந்த அந்த மக்களை போய் பார்த்திருக்கணும். அப்படி இல்லை அட்லீஸ்ட் பிரஸ்லாவது கேட்கும் போதாவது பிரஸ்ல பதில் சொல்லியிருக்கணும்.
நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கறேன். அங்க வந்து உயிர் போயிருக்கு, அவ்வளவு பெரிய இஷ்யூ ஆயிருக்கு, நீங்க போய் பார்த்துருக்கணும்ன்றீங்க. நீங்க உங்க ஆட்சியை எதிர்த்து அவ்வளவு பேர் போராடிட்டு இருந்தாங்களே, நீங்க போய் பார்த்தீங்களா?
எந்த ஆட்சி? எவன் இந்த காவஞ்சர்ஸ் உட்கார்ந்து இருந்ததா?
சார் இதுக்கு நான் ஒரு பதில் கொடுக்கணும்னு விரும்புறேன், சரிங்களா?
இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
இதுக்கு நான் ஒரு பதில் கொடுக்கணும்னு விரும்புறேன். இதெல்லாம் வச்சு உருட்டக்கூடாதா?
எதுக்கு எதை பேசுற?
கரெக்ட். நான் எதுக்கு எதை பேசாம விட்டோம் அதுக்கேத்தமா?
எதுக்கு எதை பேசுற? என்ன பேசுற?
இல்ல இல்ல சார்
அதே மாதிரி ரொம்ப பேர் கொளிக்கிறானுங்க. அங்க 70 பேர் செத்தாங்களே, அங்க போய் முதல்வர் பார்த்தாரு.
சொல்றேன் ஐயா.
அவன் பூரா சாராயத்தை குடிச்சு திமிர் புடிச்சு போய் செத்தான்னா போய் பார்க்கணுமா?
சரி, மெரினால ஒரு ஏர் ஷோ நடத்துனீங்கல்ல,
அப்ப ஏர் சோ நாங்களா நடத்தணும்? நாங்களாப்பா நடத்தணும்? ஒன்றிய அரசு பண்ணிச்சு.
அப்ப அந்த அதே மாதிரி அந்த மீட்டிங் தவெக பண்ணிருக்கு.
இங்க பாரு,
ஆனா நீங்க வந்து இதுல வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரோட கடமை?
இங்க பாரு, பாதுகாப்பு பாதுகாப்புன்னா பாதுகாப்பு கொடுக்கறதுக்கும் மூச்சு திணறி சாகிறதுக்கும் வித்தியாசம் இல்லையா?
அதாச்சு தாவேக்காவோட கூட்டமாச்சு ஒரு குறுகிய இடத்துல நடந்தது.
இங்க பாரு, மூச்சு இங்க அவ்வளவு பெரிய இடத்துலயும் நான் மூச்சு திணறி தான் அவங்கள இறந்தாங்களே தவிர வேற சாவல, எவனும் அடிச்சு போடல.
அவ்வளவு பெரிய இடத்துல வந்து 5 பேரை கொண்டு இருக்கீங்க.
இங்கேயும் அதே மாதிரி என்னன்னா மூச்சு திணறி பசியாலையும் காலையில 8 மணியில இருந்து ராத்திரி 7 மணி வரையும் காத்துட்டு கிடந்ததுல கூட்ட நெரிசல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் மூட்டம்னா ஆக்சிஜனே கிடைக்காம பாவம் எல்லாமே அதாவது மூச்சு முட்டி தான் எல்லாம் செத்துருக்கானே தவிர வேற இல்ல. ரெண்டாவது கீழே மூச்சு முட்டி கீழே விழுந்தவொடனே மீச்சிட்டு ஓடி இருக்கானுங்க. அது வேற காயம் போட்டிருக்கு. இது மாதிரி நிகழ்ச்சிகள் இது. ரெண்டாவது இவர் பேசுறாரு, நாங்க பிஜேபி அப்படி இப்படி. ஏன் இதே விஜய் வந்து நேத்து யாரோட போய் கலந்து பேசுனாங்க?
இல்ல நாங்க பிஜேபி சொல்லவே இல்லையே.
3 மணி நேரம், 3 மணி நேரம் நேத்து யாரோட பேசுனாங்க?
ஆளுநரை பார்த்தது ஒரு தப்பா?
பார்த்தது தப்பு.
இல்ல இல்ல நானு இல்ல
உங்க கையில வந்தா நியாயம் கிடைக்காது, அங்க போயிருக்காரு.
இருப்ப யாருகிட்ட பேசுனா?
ஐயா, நீங்க ஐயா முதல்வர் ஏன் போய் பிரதமரை மீட் பண்ணாரு?
பிரதமர் எங்க? நாங்க மாநில அரசு, அவன் ஒன்றிய அரசு, நாங்க பாக்குறதுக்கு இதுக்கு அதெல்லாம் அப்படி எல்லாம் கிடையாது.
ஏன் மத்த நிகழ்ச்சிக்கு போல? அப்போ ஏன் அப்ப மட்டும் பிரதமர், இப்ப மட்டும் ஒரு பிரதமர் கிடையாதா?
அது இங்க பாருங்க, சும்மா இங்க பாருங்க, அரசியல் தெரியாம பேசாதீங்க.
சார் நீங்க சொல்லுங்க.
நீங்க அரசியலாவே பேசுங்க.
சும்மா அரசியல்ல நாங்க இப்ப ஒரு மாநில அரசு, அவன் ஒன்றிய அரசு. நாங்க தேவைப்பட்டா போய் பார்ப்போம், தேவையில்லைன்னா நாங்க பார்க்க மாட்டோம்.
புறக்கணிச்சாரா இல்லையா?
நாங்க விமர்சனிப்போம், நாங்க புறக்கணிப்போம், விமர்சிப்போம்.
புறக்கணிச்சாரா இல்லையா? பிரதமரை புறக்கணிச்சாரா இல்லையா?
நாங்க புறக்கணிப்போம், விமர்சிப்போம். அதெல்லாம் ஒரு மாநில அரசனுடைய கடமை.
ஒரு கட்சியின் தலைவர் யார வேணா போய் பாக்குறது அவரோட கடமை கிடையாது சார்.
வெறுப்பாமே அவரு.
அது யார வேணாலும் நீங்க இருங்க, நான் சொல்றதுக்குள்ள நீங்க எதுக்கு முந்திரி கொட்டையா முந்திரிங்க?
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அரசியல்ல இவர் போய் குருமூர்த்தியா பாக்குறாரு, பேசுறாரு, இருக்கட்டும்.
ம்.
பார்த்து கொஞ்ச நேரத்திலேயே வந்து உடனே என்ன பண்றாரு, ஒரு 7 பேர் கொண்ட ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க டெல்லியில இருந்து. உடனே ஏ இருப்பா, அதெல்லாம் அங்க பாத்துக்கிறோம்ப்பா, அதுக்கெல்லாம் நாங்க தப்பு பண்ணியிருந்தா தான் நாங்க அதை பத்தி பயப்படணும்.
ஆமா, தான் மேல தப்பு இல்லைன்னு எப்படி ப்ரூவ் பண்றது? ம்.
அது ஹேமா மாலினி தலைமையில இப்ப அந்த கமிட்டி வந்திருக்கு, புரியுதா? அந்த கமிட்டி விசாரணையை தொடங்கி இருக்கு, நடத்தட்டும், புரியுதா?
ம்.
அதே மாதிரி எங்களுடைய ஒன்மேன் அந்த அம்மா கமிட்டியும் அதான் ஒன்மேன் கமிஷனும் நடக்குது.
உங்களோட ஒன் மேன் கமிஷன். ஆ.
இதெல்லாம் வரட்டும், இதெல்லாம் வந்துட்டோம். வந்த பின்னாடி யாரு தவறு என்ன நடந்துச்சுங்கிறத விளக்கட்டும், அப்ப பேசலாம் இதை பத்தி. சும்மா வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு சொல்லி எப்படியாவது விஜய் நம்ம கூட கூட்டணிக்கு வந்துருவாரு, நம்ம ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு பிஜேபி பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கு.
சரி, மாங்காய் புளிச்சதோ எப்படி
சும்மா பிஜேபிக்கு சொம்படிக்காதீங்க. சீமான் இவ்வளவு நாள் வாய் திறக்காத அவர் ஏற்கனவே அந்த பக்கம் நில்றா இந்த பக்கம் நில்றா, நடுரோட்டில் நின்னா ராடி செத்து போயிடுவான்னு அன்னைக்கே எச்சரிக்கை பண்ணாரு. அந்த எச்சரிக்கையை மீறி தான் நீ ஒவ்வொரு காரியமும் செஞ்சுக்கிட்டு இருக்க. அதனால நீ இப்ப சீமான்ட்ட கேட்டதை அவர் அதனாலதான் மழுப்பிட்டு போயிட்டாரு, புரிஞ்சுக்கோ.
யாரு தெரியும் லாரி ஓட்டுறது நீங்க என்ன தெரியாம போச்சு
யார் இது தெரியாம போச்சுன்னா அவர் சொன்னாதானப்பா, இதை சீமான் சொன்னாதான். அங்கிட்டு நில்லு இங்கிட்டு நில்லு நடுரோட்டில் நின்னா லாரி செத்து போயிடக்கூடாதுன்னு அன்னைக்கே சொன்னாரு.
அதுதான் சார் அவர் சொன்னாரு, லாரி ஓட்டு.
இன்னைக்கு அதான் நடக்குது, புரியுதா?
சார்?
சரி சரி, அதான் முக்கியமான விஷயம்.
நீங்க நடுவுல ஏதோ பேச வந்துடுறீங்க.
நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, என்ன கேள்வி கேட்டீங்க? அவர் ஏதோ சம்மதம் பேசி முடிச்சுட்டாரு. அதாவது நான் சம்மதத்தோட பேசுறேன்.
என்ன சம்பந்தம் இல்லாம சம்பந்தம்? சம்பந்தம் என்ன? அவன்கிட்ட போய் பொண்ணு கேட்க போறேன், சம்பந்தம்.
ஐயோ உங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, திமுக காசு உள்ள ஓடுவாங்க.
ஆமா ஆமா சம்பந்தம்.
நான் சொல்றதை கேளுங்க. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன் போய் அங்க பார்க்கல? அங்கதான் ஆரம்பிச்சார். இப்போ இவ்வளவு தூரம் ஒரு விஷயம் ஆயிடுச்சு, எதனால வந்து தவெகவை சேர்ந்தவங்க யாருமே போய் பார்க்கல, தலைவர் போய் பார்க்கல, முதற்கட்ட தலைவர் யாருமே பார்க்கல அப்படின்னா திரும்பவும் நான் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறேன் சார். இப்போ அந்த இடத்துல வந்து விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா போறாருன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க நினைச்சு பாருங்க, கரூர் யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? ப்ராக்டிக்கலா பேசுவோம் சார்.
செந்தில் பாலாஜி
இப்போ நான் இப்போ எவ்வளவு கேள்விகள் நம்ம முன் வச்சோம், செருப்புக்கு, ஆம்புலன்ஸு, எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு பதில் ப்ராப்பரா இருந்ததானா? இல்ல, சரிங்களா? அந்த இடத்துல அவரு மேல பாஞ்சு அடிச்சு ஒரு கமோஷனை உருவாக்கி ஒரு கூட்டத்தை உருவாக்கி ஒரு பெரிய சீனை கிரியேட் பண்ண முடியுமா முடியாதா? நீங்க சொல்லுங்க. காமன் பப்ளிக்கா ஒரு காமன் பப்ளிக்கா நீங்க பதில் சொல்லுங்க.
பாசிபிள் சார்.
திமுக நான் சொல்லல, ஏதோ ஒரு கமோஷனை உருவாக்கி மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அந்த இடத்துல உருவாக்க முடியுமா முடியாதா? அது வந்து தொண்டர்களாகவும் இருக்கலாம்ப்பா, உங்களை மாதிரியே பேசலாம்பா, நானு ரசிகர்களா கூட பண்ணலாம்பா, பப்ளிக் கூட பண்ணலாம்பா, திமுகவும் பண்ணலாம்பா, அதிமுகவும் பண்ணலாம்பா, நாம் தமிழரும் பண்ணலாம்பா, யார் வேணாலும் பண்ணலாம்பா.
பாதிக்கப்பட்ட
அப்படி வச்சுக்கலாமா?
ஏன் ஏர்போர்ட்ல மைக் அவன்கிட்ட சொல்றது இருங்க, சும்மா என்ன பேசி கலாச்சிங்க,
பிஜேபி கூட பண்ணலாம்பா. இருங்க, பேசி முடிச்சிடறாங்க, பேச விடுங்க, பேசி
இருங்க.
பேசுங்க.
முடிச்சிடறேன்.
ஆமா,
பண்ணலாமா?
ஓகே.
சாத்தியக்கூறு இருக்கா? சாத்தியக்கூறு கிடையாது. இன்னொன்னு, ஒருவேளை வந்து இந்த மாதிரி ஆயிடுன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்பா உங்களுக்கு அறிவு இருக்குதா?
இப்பதான் ஒரு உன்னை பாக்குறதுக்கு அவ்வளவு கூட்டம் கூடி உன்னால ஒரு 40 பேர் செத்துருக்கான். திரும்பவும் நீ வந்து வந்த அப்படின்னா ஒரு பப்ளிக் வரும்னு தெரியுமா தெரியாதா? உன்னை பார்க்கறது பைத்தியார கூட்டம், கோமாளி கூட்டம், முட்டாள் கூட்டம், ஓட்டு போடாத கூட்டம், பரதேசி கூட்டம், அந்த கூட்டம் இந்த கூட்டம்னு பேசுற நீங்க அதை அப்படியே திருப்புவீங்களா மாட்டீங்களாங்க?
நிச்சயமா நிச்சயமா
பப்ளிக் கேவலமா ஏயா அறிவில்லையா? படிச்சவன் அப்படிதாங்க பேசுவான், அறிவில்லையா? உன்னை பாக்குறதுக்கு தான் பைத்தியக்காரத்தனமா உயிரை பணைய வச்சாலும் பரவ உன்னை பார்க்க வராங்க, திரும்பவும் நீ அந்த இடத்துக்கு போலாமா? நீ அழகா ஒதுங்கி தானே பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? இன்னொன்னு, முதல் கட்ட தலைவர்கள் போகும்போது விஜய்க்கே இந்த நிலைமை அப்படின்ற போது முதல் கட்ட தலைவர்களா சும்மா ஃபுட்பால் மாதிரி பறப்பாங்க மேல தெரிஞ்சு.
நிச்சயமா
வாய்ப்பு நிறைய இருக்குங்க, பாதுகாப்பு. ஏன்னா அங்க ஒரு பயங்கரமான ஒரு சென்சிட்டிவா இஷ்யூ இருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து இதை கூட அரசியல் பேசுறாங்க, இதுதான் நான் சொல்ல வரேன். இதை கூட அரசியல் பேச. அதே மாதிரி ரெண்டாவது, இது ஒண்ணு. ரெண்டாவது பிஜேபியில திரு குருமூர்த்தி அவர் போய் பார்த்தது பார்த்தா ஐயா பேசுறாருன்னு நினைக்கிறேன். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த ஒரு மூத்த பத்திரிகையாளருங்க, ஒரு மூத்த பத்திரிகையாளர் அதானே ஒரு ஐடென்டிட்டி, குருமூர்த்தி ஐடென்டிட்டி அதானே, மூத்த பத்திரிகையாளர், ஓகேங்களா? ஒரு அரசியல்ல இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, அவங்க கட்சி சார்ந்த ஒரு விஷயங்க, சென்சிட்டிவான 40 உயிர் போயிடுச்சுங்க. பின்ன அவர்கிட்ட அட்வைஸ் கேட்காம உங்க தலையில வந்து அட்வைஸ் கேட்பாங்க? உங்க தலையில வருவாங்க சொல்லுங்க?
வாய்ப்பு இல்லை.
ஏன் வர முடியாதுன்னு சொல்ல காரணம் வந்து நம்ம சொல்ல வேணாங்க, அது தேவையில்லாத வேலை, பாக்குறவங்களுக்கே தெரியும்.
பார்க்குறவங்களே தெரியும்.
ஒரு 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 மென்டார், ஒரு அட்வைஸ் போய் கேட்டா என்னங்க தவறு? முட்டு என்னங்க தவறு? இத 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 அரசியலா?
அட்வைஸ் கேட்டு தான் போனாங்களா? அட்வைஸ் கேட்டு தான் போனாங்களா?
ஆமா, ஏன்னா இவர் தான் கூட இருப்பாரு, ஏன்னா இவர் தான் கூட இருந்தாரு, இவர் சொன்னாரு.
சும்மா நீங்க நீங்க மட்டும் எப்படி அட்வைஸ் சொல்றீங்க?
ஏங்க நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஏங்க இருங்க, இந்த மாதிரி நடந்து இருங்க ஐயா, இந்த மாதிரி நடந்துருச்சு, இந்த மாதிரி நடந்துருச்சு, சரிங்களா?
நீங்க எப்படி சொல்றீங்க? சும்மா பாதுகாப்புக்காக போயிருக்கான். சும்மா இரு. அவனை கைது பண்ணணும், கைது பண்ண பாதுகாப்புக்கு ஓடி இருக்கான், புரிஞ்சுக்கோங்க.
இந்த மாதிரி நடந்துருச்சு சார், என்ன சார் பண்ணலாம்?
சும்மா
உங்களோட அனுபவம் இருக்கு, சொல்லுங்க சொல்லுங்க. நானே வெளிப்படையா சொல்ல, இப்படி கேட்டா கூட என்னங்க தவறுன்னு தான் கேக்குறேன். இப்ப நானு அரசியலா பார்க்க வேணாங்க.
அரசியலா பார்க்க வேணாம்.
அரசியலா பார்க்காம அவர்கிட்ட போய் ஆம்லேட் பாக்குறாங்க.
ஏங்க நீ அதாவது திமுக, அதாவது நான் சொல்லக்கூடாதுங்க, குடும்பத்தையே அரசியல் தானே பாக்குறாங்க.
சும்மா
அப்பா, பெண்ணு, புள்ள, பேரன் எல்லாமே அவங்களுக்கு எல்லாமே அரசியல் தான். பர்சனலி எதுவுமே கிடையாதுங்க, எல்லாமே அரசியல் தான். ஓகேவா? ஒருத்தர் இடிஞ்சு போய் உட்காந்துருக்கிறாரு, அப்ப அவரை போய் பாக்குறாரு அப்படின்னா அப்புறம் என்ன அர்த்தம்? உடனே அது அரசியல். ரெண்டாவது என்ன சொல்றாரு, நான் என்ன கேக்குறேங்க, நீங்க இடத்த பத்தி பேசுறீங்களா? ரீசெண்டா நீங்க ஒரு கூட்டம் பண்ணீங்க, 20 கிலோமீட்டர் ஹைவேஸ் சுத்தி எல்லாத்தையும் பிளாக் பண்ணி அந்த பக்கம் சுத்த விட்டு ஸ்கூல் முத கொண்டு எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா லீவை விட்டு இதெல்லாம் எப்படிங்க பண்ணீங்க சொல்லுங்க? இதெல்லாம் மட்டும் சாத்தியமா? நேற்று இதே ஒரு பேட்டியில் நீங்க சொல்றீங்க, என்ன மைத்துக்கு அங்க ஹைவேஸ் இருக்குது, அந்த பக்கம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னீங்க. அப்ப நீங்க எப்படி வந்து உங்களோட ஃபங்க்ஷன் கூட ஹைவேஸை பிளாக் பண்ணி 20 கிலோமீட்டர் சுத்த விட்டீங்க நீங்க? இதுக்கு பதில் சொல்லுங்க.
ஏங்க, பூஜா ஹாலிடேஸ் ஏற்கனவே பரீட்சை எழுதி பிள்ளைகளுக்கு 10 days leave card ஏற்கனவே விட்டாச்சுங்க.
கவர்மெண்ட் ஸ்கூல் லீவ் விட்டீங்க, விட்டீங்க, நியூஸ் பாருங்க.
அப்புறம் எல்லாமே லீவு தாங்க.
ஏன் என்னைக்கு நடந்தது அந்த ஃபங்க்ஷனு? கவர்மெண்ட்
அதெல்லாம்
என்னங்க நீங்க,
ஸ்கூல்
லீவ் விட்டாச்சு,
என்னங்க நீங்க, என்னங்க
லீவ்
எல்லா ஸ்கூலும் லீவ்.
ஒரு ஏங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் முன் வச்சா
விட்டது சாட்டர்டே அன்னைக்கு
இங்க பாருப்பா, சனிக்கிழமை எல்லா எந்த சனிக்கிழமை அது தெரியுமா உங்களுக்கு?
ப்ரூஃபோட கரெக்டா அரசியல் பேசுங்க.
போன சனிக்கிழமை தான் ஸ்கூல் லீவ் விட்டாங்க.
அதான் லீவு ஸ்கூல், அதுக்காக இவர் வர்றாருங்கிறக்கா லீவ் இல்லை, ஏற்கனவே லீவு தான், அன்னைக்கு லீவு தான்.
அதான் ஏன் இந்த சனிக்கிழமை தான் அது லீவு, கவர்மெண்ட் ஹாலிடே. நீங்க சொல்ற அன்னைக்குலாம் லீவு கிடையாது.
இங்க பாரு, அது இல்லப்பா, அவங்க பரீட்சை எழுதி அவங்களுக்கு லீவ் விட்டாச்சுப்பா.
ஐயா தவறா பதிவு பண்றீங்க, ஐயா தவறா பதிவு பண்றீங்க.
புரியா பேசாதீங்க. இப்ப எங்க வீட்டுல இருக்க பிள்ளைகளுக்கு லீவு என்ன?
காலாண்டு லீவு கடந்த சனிக்கிழமை தான் ஆரம்பிச்சு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும்.
நீங்க ஒரு நிகழ்ச்சி பண்ணும்போது ஹைவேஸ பிளாக் பண்ணிட்டீங்க. போய் பாருங்க, 20-30 கிலோமீட்டர் சுத்தி வந்தாங்க. போய் படிங்க, நியூஸ படிங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல லீவ் விட்டாங்க, நியூஸ படிங்க.
ஆமா, ஏன் குழந்தைகள் கூட ஸ்கூலுக்கு போக முடியாது, கூட்ட நெரிசலா இருக்கும், அதனால வீட்டுல சேஃபா இருக்கட்டு கூட விட்டுக்கலாம், அது
எப்படி இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணீங்க? ஏன் ஹைவேஸ பிளாக் பண்ணீங்க? அந்த மாதிரி பண்ண வேண்டியதானே, ஆர்கனைஸ் பண்ண வேண்டியதானே?
இதை விட உங்க மீட்டிங் முக்கியமா போச்சு.
கூட பண்ணலாம். இந்த பாருப்பா, மீட்டிங் முக்கியமான குழந்தைகளுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் சேஃபா இருக்கணும். இந்த கூட்டங்கள்ல நெரிசல்ல போய் ஏற்கனவே போன இடங்கள் பூரா நான் 7:30 தான் கூட்டிட்டு வந்திருக்கேன், எங்கேயும் உருப்படியா எதுவுமே பண்ணல.
சரி
அந்த 7:30 நடந்துருச்சுன்னா யாரு சொல்றது?
சரி சரி, இப்போ இந்த வாட்டி ஏன் ஹைவேஸ் நீங்க இவங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி பெர்மிஷன் கொடுத்துட்டு நீங்க கேட்கும்போது சொன்னீங்க இல்லையா, எப்பா நீ சொல்ற நெடுஞ்சாலைப்பா அதனால கொடுக்க முடியாது, என்ன மைத்துக்குப்பா கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்களா?
அதுக்காக பண்ணிட்டான்.
அப்போ நீங்க மட்டும் எப்படி அந்த உரிமையை எடுத்துக்கிட்டீங்க?
என்ன உரிமை எடுத்துக்கிட்டோம்?
எப்படி ஹைவேஸை பிளாக் பண்ணி இது வரைக்கும் சுத்த விட்டீங்க உங்க ஃபங்க்ஷனுக்கு மட்டும் எல்லாத்தையும்?
இங்க பாருங்க, அப்படித்தான் அரசாங்கம் காவல்துறை என்ன
பதில் இருக்காது. அவ்வளவுதான்ப்பா,
சரிங்க சரிங்க
சொல்லுதோ அதுதான்.
முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
சரிங்க ஐயா. பல்வேறு கேள்விக்கு தெளிவாக இருக்க முடியுங்க. நேரத்துக்கு மிக்க நன்றி ரெண்டு பேரும்.
நன்றி நன்றி.